ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் manapatti chicken வறுவல் செய்ய போகிறோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு chicken ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். chicken நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அந்த தண்ணியை நம்ம எடுத்துடலாம். நம்ம தண்ணியே ஆட் பண்ண மாட்டோம், ஆனால் எவ்வளோ தண்ணி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ தண்ணி விட்டுருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை இப்போ நம்ம எடுக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். chicken ஃபுல்லாக எண்ணெயில் தான் வேக போகுது, அதனால் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 150 ml add பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் மஞ்சள் கலர் ஃப்ளேவர் ஆயிரும். லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் பொடி ஆட் பண்ணுங்கள். வரமிளகாய் ஆட் பண்ணோன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், உடச்சி போட்டிருக்கேன். தட்டி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ரெண்டையும் ஒன்றா ஆட் பண்ண வேணாம், தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட சீரகத்தூளை எடுத்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள் தான் இதுக்கு mutton shukka மாதிரி கலர் நல்லா ஃப்ளேவராக வரும். இது ஆட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், கறி நல்லா வேறு mutton shukka கலரில் இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கலர் மாறி இருக்கிறது. இது கூட தட்டி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க, சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், இருந்து இறக்கி வச்சிடலாம். கறி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலால் கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதான், டிஷ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.